இன்னைக்கு காலையில் சொதப்பல் உப்புமா தான். கருவேப்பிலை போடல, பச்சை மிளகா போடலை, கொஞ்சம் சொதப்பி தேங்காவை லேட்டாக போட்டு இந்த மாதிரி என்னமோ பண்ணாலும் நல்ல வேலையாக பழம் இருந்ததுனால அதை வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் இப்படி கொஞ்சம் சொதப்பலாக தான் போச்சு. மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தக்காளி சாதம் ஒன் பாட்டில் அப்படியே நல்லா கம கமன் பண்ணியாச்சு. நான் எப்போ இந்த ரைஸ் வெரைட்டி ரைஸ்லாம் போட்டால் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நல்லா டக்குன்னு கீழே பேக் இருந்ததை எடுத்து வச்சுட்டேன். பேபி கிருஷ்ணாங்கிற இந்த பிராண்டு, இல்லைன்னா இதுலேயே ப்ளூ கலர் பேக் இருக்கும் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ரைஸ் தான் மாற்றி மாற்றி எங்கள் வீட்டில் இருக்கும். இது கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, ப்ளூ பேக் வந்து ரேட் கம்மி, அதிகமாக தான் வாங்குவோம். இந்த தடவை என்னமோ இது வாங்கியிருக்காங்க, அது இல்லை அப்படிங்கிறதுனால. நேற்று ஒருத்தவங்க பிளேட்டை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூலாக ரிப்ளை பண்ணேன். ஃபர்ஜா சிஸ்டருக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க இதுக்கு மட்டும் இல்லை, எந்த வீடியோவில் யார் என்ன சொன்னாலும் அவங்க வந்து கொஷின் ரைஸ் பண்ணிடுவாங்க. உண்மையிலே ஓன் சிஸ்டர் மாதிரி உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. நம்ம பார்த்தது கூட இல்லை, பட் நான் கூலாக எடுத்துக்க காரணம் இதை விட ரியல் லைஃப்பில் மோசமானவங்களெல்லாம் பார்த்துட்டு தாங்க இருக்கேன், அதனாலயா கூட இருக்கலாம்.